ஆக தொகுதியில என்ன பிரச்சனை?
நீதான் பிரச்சனை.
எது தாத்தா பிரச்சனையா?
ஆமா, எழுதி.
சமஸ்கிருதத்தை செத்த மொழி அப்படின்னு சொல்லியிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்க குடும்பத்தை 3 தலைமுறையா வாழ வச்சிட்டு இருக்கிற திராவிடங்கிற சொல் சமஸ்கிருதத்திலிருந்து இருந்து வந்ததுங்கிறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்க தாத்தா கருணாநிதியில ஆரம்பிச்சு உங்க பேரு, உங்க பையன் இன்பநிதி பேரு, உங்க குடும்பத்துல இருக்கிற நிதின்னு வர்ற எல்லா பேருமே சமஸ்கிருதத்துல இருந்து வந்ததுதாங்கிறத உங்களுக்கு மறுபடியும் ஒரு தடவை ஞாபகப்படுத்துறேன். அப்புறம் உங்க அப்பா இருக்காருல்ல, இல்ல அப்படி சொல்லக்கூடாது, அவர் உங்களுக்கு மட்டுமா அப்பா, தமிழ்நாட்டுக்கே அப்பா.
இளைய தலைமுறை என்ன அப்பா அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
அப்பா நம்ம அப்பாவோட பேர்ல வருதுல்ல ஸ்டாலின், அந்த நீங்க சொன்ன அந்த செத்த சமஸ்கிருதம் இஸ்ஸு, அதை எடுத்துட்டு நம்மளோட தூய தமிழ்ல சுடாலின் அப்படின்னு போட்டு நாளையில இருந்து முத்துவேல் கருணாநிதி சுடாலின் அப்படின்னு நம்ம எல்லாம் கூப்பிட போறோம், சரிங்களா? ஏனுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் தான் சமஸ்கிருதம் செத்த மொழியாச்சே, அப்புறம் எதுக்கு ஸ்டாலின், சுடாலின் வச்சுக்கலாமே, பிரமாதமா இருக்குமே. ஏனுங்க உதயநிதி சுடாலின், நான் சொல்றது சரிதானுங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அறிவு திருவிழா நடத்திட்டா மட்டும் பத்தாது, அறிவோடவும் பேச கத்துக்குங்க துணை முதல்வர் அவர்களே. தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு நிதி கொடுக்கல மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறதுன்னு சொல்றீங்களே, இந்தியாவுல மொத்தம் எத்தனை சமஸ்கிருத பல்கலைக்கழகம் இருக்குது, எத்தனை தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? சமஸ்கிருத பல்கலைக்கழகம் 18, தமிழ் பல்கலைக்கழகம் 1, அதுவும் தஞ்சாவூர்ல, அதுவும் எம்ஜிஆர் கட்டினாரு, உங்க தாத்தா ஒண்ணு கட்டல. உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? நீங்க செத்த மொழின்னு சொல்லக்கூடிய சமஸ்கிருத மொழியை ஆராய்ச்சி பண்ற மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் கிடையாது. அவங்களுக்கு மாதத்திற்கு குறைந்தபட்ச ஊக்கத்தொகையா 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. அது உங்களுக்கு தெரியுமா? உடனே கிளம்பிடாதீங்க ஏ ஆரிய மோடியேன்னு. நான் சொல்ற சம்பவம் எதுவுமே இந்தியாவுல நடக்கல, நம்ம அண்ணாந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கால நடந்துட்டு இருக்குது. அங்க இருக்கக்கூடிய டாப் 10 யூனிவர்சிட்டியில சமஸ்கிருத மொழி ஆராய்ச்சிக்காக பல கோடிகளை கொட்டி செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த சமஸ்கிருத மொழியில வானியல், உயிரியல், தத்துவம், மருத்துவம், பண்பாடு, கணிதம், வேதியியல், இயற்பியல் போன்ற பல துறைகளில் அசுர வைக்கிற ஆராய்ச்சி முடிவு இருக்கிறதா அமெரிக்க அறிஞர்களே கூறியிருக்கிறாங்க. 3 தலைமுறையா தமிழை வித்து பொழைக்கிற நீங்கெல்லாம் தமிழ் வளர்ச்சி பத்தி எங்களுக்கு பாடம் எடுக்க அவசியம் இல்லை. அறிவு திருவிழா நடத்தினா மட்டும் பத்தாது, கொஞ்சமாவது உலக அறிவை வளர்த்துக்கிட்டு அப்புறம் பேசவாங்க.